ரஹ்மத்துல்லாஹ்.
சென்னையிலேருந்து பேசுறேன் ஹஜ்ரத். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் ஸலாம் ரஹ்மத்துல்லாஹ். சொல்லுங்கம்மா.
ஹஜ்ரத், என்னோட டவுட் வந்து இப்போ வந்து அல்லாஹ் தாலா இந்த உலகத்துல உலக கல்வியையும் செல்வத்தையும் எல்லாருக்கையும் கொடுக்குறான். ஆனா தீனுடைய கல்வியை தான் நாடியவர்களுக்கு மட்டும்தான் கொடுப்பதாக ஹதீஸ்ல இருக்கு. அப்படியே அல்லாஹ்வால நாடப்பட்டவங்க தான் மரியாதைக்குரிய நம்ம ஆலிம்கள். இந்த ஆலிம்களிடம் நிறைய குர்ஆன் வசனங்களை கற்றுக்கிட்டு நம்ம சமுதாய மக்கள்லாம் பொருளாதாரத்துல அதிகமா மேம்பட்டு இருக்காங்க. ஆனா அதை சொல்லி கொடுக்குற அல்லாஹ்வோட கலாம மனசுல வச்சிருக்கிற பல ஆலிம்கள் வந்து சாதாரண மக்களிடத்துல வந்து பொருளாதாரத்தை எதிர்பார்க்கப்படுகிறவளா இருக்கிற நிலையை வந்து அல்லாஹ் தாலா ஏன் ஏற்படுத்தியுள்ளார்?
நல்லது.
ஓகே.
இப்போ உங்களுடைய கேள்வியை வந்து ஒரு நல்ல கேள்விதான். அதாவது உலமா பெருமக்கள், மார்க்க அறிஞர்கள் பெரும்பாலும், ஒரு சில வேணா விதிவிலக்கு இருக்கலாம், பெரும்பாலும் வறுமையில் தான் அவர்களுடைய வாழ்வு ஓடிக்கொண்டிருக்கிறது. மக்களை எதிர்பார்த்த நிலையில் தான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம்? அவங்க தான் குர்ஆனையும் ஹதீஸையும் மக்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்க. அதை கேட்டு நடக்கிற பாமர மக்கள், அதாவது உலமாக்கள் அல்லாதவங்கெல்லாம் நல்ல வசதி வாய்ப்போட வாழ்றாங்க. இந்த குர்ஆன் ஹதீஸையும் போதிக்கிற இந்த உலமா பெருமக்களுக்கு ஏன் இப்படி ஒரு ஏழ்மை இருக்க வேண்டும் அப்படிங்கிறது உங்களுடைய கேள்வி. அதற்கும் காரணம் இருக்கிறது. ஏன்னா உலமா பெருமக்கள் நபிமார்களுடைய வாரிசுகள். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, உலமா உம்மத்தி அம்பியாய் பனி இஸ்ராயில், என் உம்மத்துகளை சார்ந்த உலமா பெருமக்கள் பனு இஸ்ரவேலர்களுடைய நபிமார்களை போல அப்படின்னு சொன்னாங்க. அந்த நபிமார்கள் எல்லோருமே இந்த உலகத்தில் வாழும் பொழுது கஷ்டத்தை தான் அனுபவித்தாங்க. இதுதான் இயற்கை. ஒரு சில நபிமார்கள் நல்ல வசதிவாப்பா இருந்தாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லாம் உலகத்தையே கட்டி ஆண்டார்கள். ஆனா பல நபிமார்களை பார்த்தா வாழ்க்கையில கஷ்டம் தான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாமா இருக்கட்டும், நூஹ் அலைஹிஸ்ஸலாமா இருக்கட்டும், ஏன் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட கஷ்டமா. அதான் சொல்லுவாங்கல்ல, யாருக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடைந்த துன்பத்தை எண்ணி பார்க்க வேண்டும். எண்ணி பார்த்துட்டா இப்ப நம்மெல்லாம் இந்த என்ன கஷ்டம் ஒண்ணுமே கிடையாதுன்னு நினைச்சிருவோம். அப்படி கஷ்டப்பட்டாங்க. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட சஹாபா பெருமக்கள் கேட்கிறாங்க, ஐயுன் நாசி அஷத்து பலாஅன், மனித இனத்திலேயே அதிக சோதனைக்கும் துன்பத்திற்கும் உள்ளானவர்கள் யார்? யார சொல்லல்லா? நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அல் அம்பியான்னாங்க, நபிமார்கள் அப்படின்னாங்க. அதுக்கு பிறகு அதற்கு அடுத்து வந்த நல்லடியார்கள் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ மனித இனத்திலேயே அல்லாஹிற்கு மிகவும் பிடித்தமானவர்கள், விருப்பத்துக்குரியவர்கள் நபிமார்கள். மனித இனத்திலேயே யாருமே சந்திக்காத சோதனைகளை அனுபவித்தவர்களும் அந்த நபிமார்கள் தான். இது வந்து புரிஞ்சுக்கிறலாம். அப்ப அந்த நபிமார்களுடைய வாரிசுதாரர்கள் உலமா மக்கள் அப்படித்தானே இருப்பாங்க. இன்னொன்னு அறிவுபூர்வமாக நம்ம சிந்தித்து பார்க்கலாம், ஏன் உலமாக்கள் வந்து இப்படி இருக்கிறாங்கண்டு. அப்பதான் அல்லாஹ் தன்னுடைய காரியங்களை எல்லாம் நிறைவேற்ற முடியும். ஒவ்வொரு ஆளும் பாருங்க, ஏழை பணக்காரன் அல்லாஹ் வச்சிருக்கிறான் அந்த உலகத்துல. எல்லாரையும் பணக்காரனா வச்சிருந்தா வச்சுக்கிறோங்களேன், இந்த உலகம் இப்ப முன்னேறி இருக்கவே செய்யாது. எல்லாம் அவங்க அவங்க ஒரு மரத்துக்கு கீழே தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருப்போம். ஏழை பணக்காரன் இருக்க போய் தான் இந்த அபரிவிதமான வளர்ச்சி ஏற்பட்டது. எல்லாரும் வசதியா இருந்தாக்கா யாரு வேலை பார்க்க போறாங்க? ஆனா எல்லா வசதிங்க வார்த்தையும் இப்ப வரவே செய்யாது. ஏன் வசதிக்கு வேலை இல்லை, அவங்கவுங்க உழைச்சி அவங்க சாப்பிடணும் வந்துடும். எல்லாமே ஏழைகளாக இருந்தாலும் இப்படிதான். இப்போ பணக்காரர்கள் சில பேர், ஏழைகள் சில பேர், இப்படி வச்ச உன்னை ஏற்றத்தாழ் வந்தவொடனே தான் உலகம் அபரிதமாக வளர்ச்சி அடைகிறது. இப்போ இதுக்கு ஒரு காரணம் தெரிஞ்சு போச்சு. அல்லாஹு தாலா அந்த உலகத்தை வளர்க்க நினைக்கிறான், அதனால இப்படி ஏற்றத்தாழ வச்சிருக்காண்டு. அந்த மாதிரி மார்க்க விஷயத்தையும் மக்களுக்கு சொல்லணும், மார்க்கமும் நிலைத்திருக்கணும் கியாமத்து நாள் வரைக்கும் என்று இறைவன் முடிவு எடுக்கின்ற போது உலமா பெருமக்களை வச்சு தானே இதை செய்யணும். உலமா பெருமக்கள் அந்த நிலையில வச்சாதான் காரியம் நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஆலிம்கள் எல்லாம் நல்ல வசதி வாய்ப்பாக இருந்தாலும் வச்சுக்கிறோங்க, எல்லோருமே இந்த மார்க்க படிப்புக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொள்வார்கள் என்று எதிர்பார்க்க முடியாதுங்க. எல்லாம் ஒரு சில வேணா விதி விலக்கு இருக்கலாம், மற்றவங்கெல்லாம் மற்றவர்கள் இருக்க மாதிரி இவங்களும் இருப்பாங்க. அப்போ மார்க்கத்தை இவர் சொல்வதற்கு நேரம் ஒதுக்குறதே பெரிய சிரமமாயிரும். ஆனால் இவங்களை உலமா பெருமக்கள்லாம் இப்படி ஏழ்மையில இருக்க போய் தான் அவங்க பள்ளியாசல இமாமா இருக்கிறாங்க, மதரசாக்களில் உஸ்தாதா இருக்கிறாங்க. அல்லாஹு தாலா இந்த அடிப்படையில தான் தன்னுடைய திட்டத்தை செயல்படுத்துவதற்கு தான் உலமாக்கள் இப்படி வச்சிருக்கிறான். அப்பதான் மார்க்க விஷயங்கள் மக்களை போய் சேருகிறது. இந்த உலமா பெருமக்கள் ஒரு பேச்சுக்காக வேண்டி வசதி வாய்ப்பு உள்ளவர்களாக இருந்து விட்டால் எல்லா இமாம்களும் இமாமாவிலும் வரமாட்டாங்கல்ல. அப்ப இமாமு செய்யறது யாரு? எல்லா இமாம்களும் மாசம் ஓய்வு கொடுக்க மாட்டாங்களா? பிள்ளைகளுக்கு ஓய்வு கொடுக்கறது யாரு? குர்ஆன் ஓய்வு கொடுக்கறது யாரு? மார்க்க விஷயம் சொல்லிக் கொடுக்கறது யாரு? அதனால அல்லாஹ் பார்க்கறான், நம்முடைய மார்க்கம் இருக்கணும், மக்கள் சொல்லணும், உலமாக்கள் இப்படி வச்சாதான் காரியம் நடக்கும். ஒவ்வொன்றுமே இது மட்டும் இல்லை, இறைவன் ஒவ்வொன்றையுமே திட்டமிட்டு தான் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். கணவன் மனைவியா இருக்கட்டும், தாய் தந்தையா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலும் இப்படிதான் செஞ்சிட்டு இருக்கான். இந்த விஷயத்திலும் அல்லாஹ் தாலா இப்படித்தான் செய்கிறான் என்று நாம் சிந்திக்கலாமே தவிர மற்றபடி இதனுடைய வறுமை ஏழ்மையினுடைய சிறப்புகளை இந்த உலமா பெருமக்கள் மறுமையிலே பெறுவார்கள். எப்படி நபிமார்களுடைய வாழ்க்கை நம்ம பார்க்கிறோமோ, அவர்கள் அந்த நபிமார்கள் மறுமையில எவ்வளவு பெரிய சிறப்பை பெறுவார்களோ அந்த ஏழ்மையினால, அதே ஒரு சிறப்பு இந்த உலமா பெருமக்களுக்கு கிடைக்கும். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட துவா செய்வாங்க, இறைவனே என்னை ஏழையாக வாழ வைப்பாயாக, என்னை ஏழையாக இருக்கின்ற நிலையிலேயே மரணிக்க செய்வாயாக, ஏழைகளுடைய கூட்டத்திலே என்னை எழுப்புவாயாக என்று நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்வாங்க. ஏழ்மைக்கென்று ஒரு சிறப்பு இருக்கிறது. அதே நேரத்துல இன்னொரு வகையான வறுமை இருக்கிறது, அந்த வறுமை கூடாதுங்க. அதே நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். கடும் வறுமை விட்டும் இறைவனே உன்னிட்ட நான் பாதுகாப்பு தேடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடும் வறுமை வந்தாலும் ஒரு மனிதன் ஈமானை இழந்துருவான் பாருங்க. அல்லாஹ் எங்க இருக்கிறான்னு கூட சொல்லுவான். அல்லாஹ்க்கு கண்ணு கிடையாதுங்க, அல்லாஹ்வுக்கு ஒண்ணும் தெரியாதுங்க, என்னை இப்படி ஆக்கிவிட்டானாங்க, அல்லாஹ்வுக்கு நீதமே தெரியல, இப்படியெல்லாம் பேசுவாங்க வறுமையிலே வாடியவர்கள். ஏன்னா அப்படி அவருடைய கஷ்ட சூழ்நிலை அப்படி பேச வைக்கும். அதனால தான் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படிப்பட்ட கடும் வறுமை கூடாது. அதே நேரத்தில் போதுமான அளவிற்கு இந்த உலகத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னா அப்படிப்பட்ட ஒரு ஏழ்மை விரும்பி இருக்கிறார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன்னா இவங்கெல்லாம் வறுமையில சீக்கிரமா சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க. ஏன்னா கேள்வி இவங்க பெற்றது கொஞ்சம் தானே, கேள்வியும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். சீக்கிரமா பதில் சொல்லுவாங்க, போயிடுவாங்க சொர்க்கத்துக்கு. ஆனா நிறைய வசதி வாய்ப்புகளை பெற்றவங்க அவங்க நல்ல காரியத்திலே தான் செலவழித்திருந்தால் கூட கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு தான் போனாங்க. அதனால லேட் ஆகும். அப்ப நினைப்பாங்க, சரி உலகம் பதில் சொல்ல வேண்டியிருக்கு, அவங்களாம் சீக்கிரம் போயிட்டாங்களேண்டா, இந்த உலகத்துல பெற்றது கம்மி, பதிலும் கம்மி சொல்லிட்டு போயிட்டாங்க, இவங்கெல்லாம் பதில் சொல்லிவிட்டு தான் போகணும். நல்ல காரியங்கள்ல நடத்தினாலும் பதில் சொல்லிவிட்டு தான் போகணும். அதனால ஏழ்மையும் கூட ஒரு வகையில நியமத்து. அல்லாஹ் அந்த உலமா பெருமக்கள் அல்லாஹுடைய அந்த தீனுக்காக வேண்டி அவங்க பணியாற்றுறதுனால அந்த ஏழ்மை உயர்ந்ததல்லவா, அதே அவர்களுக்கு கொடுத்து அல்லாஹ் அழகு பார்க்கிறான். அதற்குண்டான சிரமங்கள் அவங்க அடைவாங்க உலமா பெருமக்கள். அதுக்குண்டான வெகுமதிகளையும் பரிசுகளையும் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக மறுமையிலே வழங்குவான்.
ஓகே, மிக சிறப்பு.